இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் 21ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 5ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய தன பிராப்தம், பண வரவுகளை கொடுக்கும். நல்லா புசிக்கக்கூடிய, நல்லா சாப்பிடக்கூடிய அற்புதமான ஒரு நாள். அதாவது எப்பெல்லாம் அந்த சந்திரன் சுக்கிரன் சேருகிறதோ அந்த நாளில் சுவையான உணவை நாம் உட்கொள்வோம். அதை ஃபஸ்ட்டு சுவாமிக்கு பிரசாதமாக படைத்து, நைவேத்தியமாக படைத்து அதை பிரசாதமாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வரும். அந்த நாள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். ஃபேமிலியில் குழந்தைகளாகட்டும் பெண்களாகட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் வலிமையாக இருக்குது. நிறைய பேர் வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, ட்ராவல் பண்ணுறது, இன்ப சுற்றுலா போகிறது, நிறைய கோவில்களுக்கு பயணம் செய்வதுங்கிற மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மன வருத்தங்கள் நிவர்த்தி ஆகும். நிறைய ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் கிளியர் ஆகும். சந்தோஷமாக இருப்பீங்க. சுப செலவுகளும் திடீர் பிரயாணங்களும் இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானம் பேசிக்காக நல்லா இருந்ததுன்னா சந்தோஷமாக வீட்டில் இருக்கலாம். வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். எந்த கவலையும் தேவையில்லை. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான நாள். நிறைய பேருக்கு இந்த நாள் ஃபேமிலி ஃபுல்லாக சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து சேர்வீங்க. நிறைய பேர் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வருவாங்க. சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கும். செலவுகளும் நடக்கும். அப செலவுகள், சுப செலவுகள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத பெருமாள் வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய ஹெல்ப் தானாக தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மூகாம்பிகா தேவி வழிபாடு. ஏற்றத்தை கொடுப்பாள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன பிராப்தம் கைகூடும். பணப்புழக்கம் நல்லா இருக்கு. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எந்த விஷயமுமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் கலர். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஃபேமிலியில் ஒரே குஷியாக இருக்கும். நிறைய ஏற்றங்களும் மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில் நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தை நீங்கள் டச் பண்ணாலும் சரி, அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். எல்லாத்துலேயுமே திறன்பட சமாளித்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்கள் சுப விரயங்கள் ஏற்படும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் தைரியமும் சரி வீரியமும் சரி அற்புதமாக இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆலய வழிபாடுகளுக்கு சிறந்த நாள். அதாவது ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக கொடுக்கும். முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள் வரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக நடக்கும். எந்த விஷயத்தையுமே தங்கு தடையின்றி ஒரு காரியம் நடக்கும்னா அது நமக்கு தான் நடக்குது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அருமையான நாளாக இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷம் இருக்குது. நட்பின் ரீதியாக பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். மனசுல சங்கடங்கள் தீரும். உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகும். சந்தோஷமா இருப்பீங்க. விருச்சிகத்துக்கு வந்து அருமையாக இருக்கும். அது பெண்களுக்கு வந்து ஜாக்பாட். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நேர்மையாக பல காரியங்களை பிடிப்பது, வேலை நிமித்தமான, தொழில் நிமித்தமாக, உத்தியோக வியாபார நிமித்தமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கு. இந்த நாள் ஒரு ஒரு விஷயத்தையுமே கவலைப்படாமல் பண்ணலாம். அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா அது தானாக சில விஷயங்கள் நடக்குங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது இந்த நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் நல்லா இருக்கு. பாக்யஸ்தானம் பொதுவாக நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றம், சந்தோஷம், மன நிறைவு, திருப்தி எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் அது கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கும். அமோகமான ஒரு காலகட்டம் நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமா தனப்பிராப்தம். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமா தனப்பிராப்தம். பண வரவுகள் தாராளமாக இருக்கும். எல்லா விஷயத்தையுமே சந்தோஷமா எடுத்து பண்ணுவீங்க. நல்ல நாள், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ஈஸியாக மற்றவங்க கிட்ட புரிஞ்சுக்கக்கூடிய பேசக்கூடிய தருணம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா பொதுவாகவே நிறைய விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கும். அதுவும் இந்த நாள் பணப்புழக்கத்துக்கு பிரச்சனை கிடையாது. எந்த விஷயமே ஈஸியாக முடியும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள், நல்ல தனப்பிராப்தம் இருக்கும். நிறைய பேருக்கு மன மகிழ்ச்சி உண்டு. சந்தோஷமான விஷயங்கள் காதுக்கு இனிமையாக வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.